இன்றைய மன்னா சங்கீதம் முப்பத்தி மூணு ஒன்பதாவது வசனம். சங்கீதம் முப்பத்தி மூணு ஒன்பது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். கர்த்தர் இந்த வசனத்தை நமக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு வாக்குத்தத்தமாக கொடுக்க விரும்புகிறார். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். கர்த்தருடைய வார்த்தையில வல்லமை உண்டு. அவர் நமக்காக வார்த்தையை அனுப்பி காரியங்களை நடப்பிக்க விரும்புகிறார். அது மாத்திரம் இல்ல, இந்த வசனத்தின் இரண்டாவது பகுதி சொல்கிறது, அவர் கட்டளையிட நிற்கும். சில காரியங்களை கர்த்தர் கட்டளையாக பிறப்பிக்கிறார். அப்படி என்றால் அது நடந்தே ஆகும். அதை மீற ஒருவராலும் முடியாது. அவர் எதற்கு கட்டளையிடுகிறாரோ அது அப்படியே நடக்கும். யார் யாருக்கெல்லாம் கட்டளையிடுகிறாரோ அது அப்படியே நடக்கும். ராஜாக்களுக்கு கட்டளையிடுவார். ராஜாக்களின் இருதயத்தை அவர் மாற்றுவார். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவருடைய வார்த்தையில வல்லமை உண்டு. அவர் என்ன சொல்லுகிறாரோ அது அப்படியே நடக்கும். அவர் கட்டளையிட அது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில நடந்தே தீரும். உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு அவர் தம்முடைய கட்டளைகளை பிறப்பிக்க விரும்புகிறார். இந்த வா இந்த மாதம் முழுவதும் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு நன்மை நடக்கணுமோ, எங்கெங்கெல்லாம் அற்புதம் நடக்கணுமோ, எங்கெங்கெல்லாம் உங்க தேவைகள் சந்திக்கப்படணுமோ அவர் கட்டளைகளை பிறப்பிப்பார். ஏனென்றால் அவர் உங்கள் மீது அன்புள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த இந்த அடுத்த ஒரு சில தினங்கள் கர்த்தர் எதுக்கெல்லாம் கட்டளையிடுவார் என்பதை குறித்து பார்க்க விரும்புகிறோம். ஆனா இந்த மாதம் முழுவதும் இதை சொல்லி ஜெபிக்கலாம். நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும். கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல புதிய மாதத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். கடந்த ஏழு மாதங்களை எங்களை கிருபையாய் நடத்தி வந்த ஆண்டவர் இந்த எட்டாவது மாதத்திலும் நடத்தி செல்வீராக. ஆண்டவர், உம்முடைய வார்த்தையில வல்லமை உண்டு. நீர் கட்டளையிட அப்படியே நிற்கும் அப்பா. நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் நடக்கும். எங்களுக்காக உம்முடைய வார்த்தையை அனுப்பி கிரியைகளை நடப்பிக்கிற தேவன், அற்புதங்களின் தேவன், நீர் அற்புதங்களை செய்வீராக. நீர் அதிசயங்களை காண பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. கர்த்தர் வல்ல பெரும் காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிற இயேசுவின் கரத்துக்குள்ளாக, இயேசுவின் நாமத்துக்குள்ளாக மறைத்து ஜெபிக்கிறேன். அடையாளங்களும் அற்புதங்களும் நடப்பதாக, அதிசயங்களை காண பண்ணுவீராக. இயேசுவின் திருக்கரத்துக்குள்ளாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். இந்த மாதம் முழுவதும் அற்புதமாய் நடத்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.